Karthik Deepa சீரியலில் நாளைக்கு ஒரு தரமான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஐஸ்வர்யா நாடகம் ஆடுற மொத்த விஷயமும் அபிராமி அம்மா வந்து ஆதாரத்தோடு நிரூபிச்சிட்டாங்க. நம்ம தீபா மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து நாடகம் ஆடுறான்னு தெரிஞ்சு போச்சு. அதை வந்து நம்ம எல்லார்கிட்டேயும் வந்து சொன்னால், வாயால் சொன்னால் நிச்சயமாக வந்து ஏமாத்திடுவா. அதனால் ஒரு திட்டம் ஒன்று போடுறேன் அப்படின்னு சொன்னேன். என்னக்கா திட்டம் அப்படின்னு கேட்டோன்னா, நான் சொல்கிறத முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தரை வந்து வர சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள வச்சு ஐஸ்வர்யாவை செக் பண்ணி பார்த்துட்டோன்னு ஏன் எனக்கு உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி சொல்லி அவளுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு அதை வச்சு வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ணிடுவோம். ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டா அந்த விஷயத்துலேருந்து அவளால் தப்பிக்கவே முடியாது. கையில் ஒரு பேப்பரை ரெடி ஆகிடும். அந்த பேப்பரை வச்சு அவளை மிரட்டணுன்னா நிச்சயமாக உண்மையை சொல்கிறான்னு சொல்லிடலாம். அந்த விஷயத்தை அத்தையை கேட்க வைக்கிற மாதிரி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோயேன், பிரச்சனை எல்லாமே சுமூகமாக தீர்ந்துடும். ரியாவோட பிரச்சனையை அதே மாதிரி டேக்கிள் பண்ணிடலாம் அப்படின்னோடனே சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனாட்சி வந்து உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி நாடகம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ முடியல முடியலன்னு கத்திட்டு இருக்காங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து பார்த்துட்டு இதான் சாக்கு, இவளை வந்து நல்ல மாதிரி நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நம்ம டைவெர்ட் பண்ணி விட்றது தான் சிறந்தது, இல்லைன்னா நம்ம விஷயத்த நோண்டிக்கிட்டு இருப்பாங்க இவனுங்க தீபாவும் மைதிலியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கையை பிடிச்சிக்கோங்க அக்கா, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மீனாட்சி லைட்டாக வந்து அந்த நர்ஸுக்கு வந்து கண்ணடிச்சோடனே ஓ சிக்னல் கொடுத்துட்டாங்க, இனிமேல் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கையை கொண்டு வந்து கரெக்டாக வந்து ஐஸ்வர்யாவை குத்திடுறாங்க. குத்துனோன்னே ஐஸ்வர்யா கத்துறாங்க. கத்துனதுக்கப்புறம் சாம்பிள் வந்து எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அதை வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு ரிப்போர்ட் வாங்குறப்ப வந்து தீபா வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்ன ஆச்சு ரிப்போர்ட் அப்படின்னு கேட்க, நிச்சயமாக அவங்க வந்து நாடகம் ஆடிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னா கன்ஃபார்மாக ஆமாம் இந்தாங்க பேப்பர் வச்சுக்கோங்க அதுக்கு உண்டானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து தீபாவை கேட்ச் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக போகிறாங்க. போயிட்டு ஐஸ்வர்யாவே ஸ்ட்ரைட்டாக வந்து வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் புருஷனாச்சு அத்தையும் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் பொய் சொல்லி நாடகம் ஆடணும்னு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லையா? இங்கே பாருங்கள், ஏன் இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணல. இங்கே பாருங்கள், நீங்கள் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட ஆதாரமாகவே இருக்குது. இதை நான் அத்தைக்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை என்ன சொல்லுவாங்க, இதை உங்கள் புருஷனுக்கு தெரியாமல் வந்து நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க, ஆமாம் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப இந்த விஷயம் எல்லாத்தையும் அபிராமி அம்மா கேட்குறாங்க. அடுத்த சீன் வந்து அருண் வந்து அடித்து வீட்டை விட்டு துரத்துற மாதிரி தான் கொண்டு போக போகிறாங்க. அந்த சீனுக்காக யார் வெயிட் பண்ணுறாங்க கமெண்ட் பண்ணுங்க.